ஐயாவும் அம்மாவும் எப்படி இருந்தாங்க? அம்மா அறம் வளர்த்த நாயகி. அறம்னா அன்னதானம், அதே போல செல்வாக்கியம். அம்மாவுடைய கையில வந்து, ஐயாவுடைய கையில வந்து அறம், அதாவது என்ன இருக்குன்னா ஒரு பாத்திரம் இருக்கு. அந்த பாத்திரம் இந்த உலகத்துக்கு படி அளக்கக்கூடிய பாத்திரம் வச்சிருந்தவங்க தான் இவங்க. யார்? இங்க இருக்கக்கூடிய தெய்வம். அந்த பாத்திரத்துல நமக்கு ஒரு கடுகளவு கொடுத்துட்டாங்கன்னா போதும், வேற ஒண்ணுமே வேண்டாம். ஆமா தானே? அதுதான் இந்த பாட்டு போட்டிருக்கு. சாகுற வரைக்கும் சாப்பாடு இல்லாத ஒரு தன்மைங்கிறதுலாம் ரொம்ப பெரிய வரம். நம்ம ஒருத்தருக்கு கொடுக்குற அளவுக்கு இருக்கும். நம்மளோட தேவைகள் நிறைய இருக்கு இல்லையா? பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க தேவைகள், சொத்து சம்பாதிக்கணும், எல்லாமே இயல்பு. ஆனா அதை தாண்டி என்ன தேவை, அதெல்லாம் சேர்க்கணும்னா என்ன வேணும்? இது வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்கிறது பசிக்கு சாப்பாடு நமக்கு வேணும். அதுக்கு என்ன வேணும்? மகாலட்சுமி வாசம் நமக்கு கிடைக்கணும். அதை யார் வச்சிருக்கா? அறப்பழி சோரம் அறம் வளர்த்த நாயகியாகவும் இங்க இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் கையில வச்சிருக்காங்க. அப்ப அவங்க கிட்ட நம்ம என்ன கேட்க போறோம்? வேற ஒண்ணுமே வேணாம். எங்களுக்கு பசிக்கு சாப்பிடுற அந்த உணவு கிடைச்சா மட்டுமே எங்களால வாழ முடியும். அதுதானே வாழ முடியும். அந்த படியை எங்களுக்கு தாராளமா அளந்து கொடுக்கணும்னு கேட்கிறோம். சரி, எங்க கேட்பாங்க?
ஐயா சோறு போடுங்கய்யா.
ஐயா, ஐயா.
ஐயா, சோறு போடுங்கய்யா.
10 பொருத்தம் பக்காவா இருக்கு.
ஆமா.
கொஞ்சம் மட்டும் டிங்கிரி பங்கிரி பண்ணி விட்டோம்னா.
கை செயின் மோதிரத்துல கழட்டி போடுங்க. ஆமாய்யா.
இந்த அம்மாவுக்கெல்லாம் வேஷம் பொருத்தமா இருக்கு.
ஆமா.
டாக்டருக்கு டாக்டருக்கு பொருத்தம் பண்றாரு.
மட்டும் போடுற எல்லாரும். செல்லம் கொடுத்தா கூட நாங்க ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டு.
ரொம்ப பயமா இருக்குமா, தள்ளியே நில்லுங்க.
எல்லாரும் பார்த்தா அம்மா நின்றுவாங்க. அதுக்கெல்லாம்
நம்ம பையன் எதுக்கு போறோம்னா நம்ம குடும்பத்துக்காக நிச்சயம் கேட்க போறோம். அதுக்காக தான், வேற ஒண்ணும் இல்லை, தப்பா நினைச்சாது, என்னடா இது போட்டு விட்டாங்க அப்படின்னு. அதுக்காக. சரியா? இங்க இருக்கிற தெய்வம் மட்டும்தான் இந்த உலகத்துக்கு படி அளக்கக்கூடிய தெய்வம். போலாமா? சரியா?
இறங்கு, இறங்கு.
அம்மா, இன்னும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
அவங்க இதெல்லாம் உங்க வீட்டுக்காரருக்கு மட்டும் அழைச்சிருக்கீங்க.
டேய், அவன் வந்து வச்சிருக்கிறேன். வாங்க, வாங்க.
பையன்கார அப்பெல்லாம் எப்படி ஆடுறாங்க தெரியுமா? சும்மா தள்ளி தள்ளி நின்னுட்டு இருக்கிறது.
அப்ப அப்படியே ஆடுவோம். மாமா, நான் நீ மாமா ஆடுவோம். ஆ, ஆடு அப்படியே திரும்ப.
நீ போய் நடுவுல நின்னு கையை போடு. கை தட்டாம நில்றா.
கை தட்டுறது உதய
நீ போ.
போடா, உள்ள போடா.
டக்குனு போட. தந்த நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே. அட பயவுலையே.